அச்சா கதிரியடா இது. இந்த தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு சத்தான லஞ்ச் தான் நான் வந்து குக் பண்ண போகிறேன். நம்ம இன்றைக்கு வந்து என்னுடைய உடல்நிலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான டயர்ட். ரைஸ் குக்கர் வந்து பிழைச்சிட்டு அப்போ வெள்ளை அரிசியை என்ன செய்யுது விட்டா இப்படியே வந்து மாட்டிறைச்சி குழம்பு இலவகை இது வந்து தம்பி குட்டிக்கு அச்சா கதிரியே, ஆட அச்சா கதிரியடா இது. பிடிச்சிருக்கே தம்பி குட்டிக்கு. தம்பி குட்டின்னா கதிரை இது அச்சா கதிரை என்ன அதை கொடுக்கக்கூடா. Welcome to jolly vlog. நான் உங்கள் சார் உண்டை எங்கே நிற்கிறேன் சொன்னால் எங்களுடைய கிச்சனுக்கு நிற்கிறேன். ஸோ நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து என்னுடைய ஜொலி பிளாக்கால் குக்கிங் காணொலி தான் பார்க்க போகிறேன். ஓகே, இந்த தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு சத்தான லஞ்ச் தான் நான் வந்து குக் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம அந்த எண்டில் நிற்கிறோம். இன்றைய நம்மளுடைய குக்கிங் காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி அக்டோபர் தேர்ட்டி யாரெல்லாம் பிறந்தநாள் எதிர்கொண்டிருக்கிறீங்களோ அவங்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்போவுமே சுகபல ஆரோக்கியத்தோட சமாதானமாக சந்தோஷமாக இருக்கும் என்று சொல்லி வாழ்த்தி கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு லஞ்ச் தான் இன்றைக்கு நான் வந்து சமைக்க போகிறேன். நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து நான் என்னுடைய கிச்சனில் வந்து மாட்டிறைச்சியும் சமைக்க போகிறேன். உண்மைக்குமே என்ன சொல்கிறது, எனக்கு மாட்டிறைச்சின்னா பிடிக்கும். அதிலும் விட பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய காலையிலேயும் வந்து ஒர்க்கர்ஸ்க்கு சாப்பாடெல்லாம் தேடி கொடுத்து விடும்போது சொன்னாங்க, என்ன சுவாஸ் நீங்கள் நடுகளுமே நல்ல சத்தான சாப்பாடு தான் தாரீங்க நம்மையா, இப்படி எங்கேயுமே ஒர்க்கர்ஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு செய்ய மாட்டாங்க. அவங்க வந்து நல்ல வடிவாக அவங்களோட கிச்சன்லேயே ஆக்கி போட்டு சாப்பிட்டாலும் வந்து ஒர்க்கர்ஸ் வந்து பார்க்க பான் பருப்பு அப்புறம் வந்து கடையில் விற்கணும் புரோட்டா அந்த மாதிரி தான் வந்து சமைப்பாங்கன்னு சொல்லி நேரடியாக சொன்னாங்க. இந்த மாதிரியான அந்த வார்த்தையை கேட்டோன்னா ஸோ இன்னும் வந்து அவங்களுக்கு நல்ல வடிவாக சமைச்சு கொடுக்கணும்னு அப்படி தான் ஒரு ஆர்வம் ஏற்படுறது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு வந்து என்னுடைய உடல்நிலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான டயர்டாக இருக்குது. இப்போ கொஞ்ச நாட்களாக வந்து ட்ரிப்பு போயிட்டு வந்து சரியான வேலை திட்டம் கிச்சன் பகுதியை எடுத்துக்கொண்டு உண்மைக்குமே எல்லா வேலையும் நான் தானே செய்கிறது.
என்ன சொல்கிறது, பிளேஞ்சி ஊற்றுறது அப்படி இப்படின்னு சொல்லி கிச்சன் மேலே அப்படியே போய் கொண்டிருக்குது. அம்மாட்ட கூட போய் சந்திக்க அம்மா சொல்லியிருந்தா சரியான டயர்டாக போயிட்டேன், நான் இன்னும் வேலை பகுதி நான் சொல்லிட்டு அப்படியே இருக்குது. இண்டே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நீங்கள் இந்த ஃபேஸ் அப்படியே பார்த்தா தெரியும் என்னடா கண் தூங்கி கதைக்கிறேன்னு சொல்லிட்டு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பக்கம் நல்ல எங்கள் அம்மாவோட வந்து வாய்ஸில் அம்மாவோட தான் நான் முழிச்சேன். நான் அம்மா சொல்லியிருந்தேன் என்னென்னு சொன்னால் இன்றைக்கு ஆறு மணிக்கு கரண்ட் நிற்கிறேன்னு சொல்லிட்டு. அம்மா பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏர்வ கோளாறு எனக்கு அஞ்சரை என்று நினைச்சு நாலரைக்கு எனக்கு கோல் எடுத்துட்டு நானும் சடன்லி அது என்ன இது நாலரைக்கு அம்மாண்ட கோல் இவ்வளோ ஒரு ஏர்லி மார்னிங்கில் அம்மாவோட கோல் வருதுன்னு சொல்லிட்டு பதட்டப்பட்டு ஆன்சர் பண்ணால் நேரம் அஞ்சரை ஆச்சு, ஆறு மணிக்கு கரண்ட் நிற்க தான் போனுக்கு சார்ஜை போடு மற்றது மோட்டரை போடுன்னு சொல்லி சொன்னேன். அப்போ நானும் உண்மையாக நேரம் பார்க்காம சரி அம்மா சரியான நேரத்துக்கு பண்ண அப்படியே என் ரூமுக்கால வந்து உடனடியாக என்ன செய்யணும்னு சொன்னால் மோட்டரை போட்டுட்டு அப்போ அது வந்து நிரம்ப மட்டும் நான் வெயிட் பண்ணணும், எல்லோரும் நிற்கிறேன். மற்றது வந்து ரெண்டு ஃபோனையும் வந்து சார்ஜ் பண்ணது வீடியோ எடுக்கிற ஃபோனோட அப்படி எல்லாம் நான் செஞ்சு போட்டு நேரத்தை வந்து பார்க்குறேன் அஞ்சே கால். அப்போ எத்தனை மணிக்கு நான் எழும்பியிருக்கேன்? என்ன ஒரு பழக்கம்னு சொன்னால் எழும்பினா அப்புறம் நித்திரைன்னு சொல்லி வராது. அப்படி கொத்தர் குண்டூசி விழுந்தாலும் டக்குன்னு எழும்பிடும். அப்படி ஒரு அலர்ட்டான நித்திரை தான் நாங்கள் நித்திரை. சரி என்ன பண்ணி வெளில நம்ம எழும்பினா ஒரு பக்கம் நித்திரையாக இருக்குது, இப்போ நித்திரை தூங்குற மாதிரியே இருக்குது. மற்றது இன்றைக்கு வந்து வெளியில் ஒரு பேங்க் அலுவலாக போயிட்டு வந்து மாத உதவி கொடுக்குறது, அப்போ அதுக்குரிய பணத்தையும் எடுத்துக்கொண்டு வந்துட்டு இப்போவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்னெண்டு மணிக்கு தான் என்னுடைய சமையலை நான் வந்து ஆரம்பிச்சிட்ருக்கேன். அப்போ சரி சரியான சோர்வாக இருக்குன்னு சொல்லிட்டு சுவாசம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து இஞ்சி சோடா, தனக்கும் ஏதோ வயிற்று பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லிட்டு இஞ்சி சோடா வேண்டி கொண்டு ஆள் மலம் கொண்டு விழாம் குடிச்சிட்டு அப்படியே என்னட்டையும் தந்துட்டு போகிறார். சாரு குடியும் கொண்டு ஆள் போனவரை மறுபடியும் கூப்பிட போகிறேன்னு என்னென்னு சொன்னால் இறைச்சி வெட்டுற பகுதி வந்து அவர்கிட்ட தான் இருக்குது. இப்போ இன்றைக்கும் வந்து நான் ஃபஸ்ட்டு சமைக்கும் போது நினைப்பேன் என்னென்னு சொன்னால் ஓகே எனக்கு முன்னாடி பஞ்சியாக இருக்குது, ஓகே அப்போ ரெண்டு சமையல் நான் சத்தா ஆக்கி கொடுப்போம். ஆனால் அது ஏதோ ஒரு வகையால் என்ன சொல்கிற பல வகையான கறி பொரியல்னு வந்துட்டு இன்றைக்கும் அப்படித்தான் வந்திருக்குது. ஓகே அப்போ இன்றைக்கும் என்னெல்லாம் சமைக்க போகிறேன்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்கோ. சுவாசம் வந்து மாட்டிறைச்சியோட வந்து இது பார்த்தீங்கன்னு சொன்னால் மாட்டு வால் எல்லாம் வேண்டி கொண்டு இது என்னென்னு சொன்னால் சூப் வைங்க சார், இல்லை ரசம் வைங்க. நான் இப்போ டைம் இல்லை, அவரோட இப்போ லஞ்ச் டைம் ஆகுதானே இது ஒரு தனியாக குடிக்க மாட்டாங்க, அதை வந்து நாளே செய்வோம் வந்துட்டு. இப்போ வந்து நல்ல ஒரு சத்தான சமையல் எல்லாம் ஒழுங்குபடுத்தி வச்சுருக்கேன். வாங்க பார்ப்போம். எங்களை இப்போ ஒரு கிலோ இறைச்சி எடுத்து வச்சுருக்கேன். சுவாஸ் தான் வந்து இதை கட் பண்ணி தரணும். பார்த்தீங்கன்னா அடுத்ததுக்கு அப்புறமா இங்கால வந்து இன்னும் இப்போ எல்லாம் என்னுடைய சமையலில் நானும் வந்து மச்சம் மிரக்கறி என்ற பாகுபாடு இல்லாமல் அப்பளம்ல பொரியல். ஸோ அப்புறமேக்கு இந்த ரிப்பில் வந்து சிங்களீஸில் சமையலில் போய் சாப்பிடும்போது அவங்க வந்து எப்போவுமே மீன் வகை சமையலாக இருக்கலாம், இறைச்சி வகை மரக்கறி வகைன்னு இல்லாமல் அப்பளம்ல பொரியல் இருக்கும். ஸோ அப்போ அதை பார்த்து நாங்கள் சாப்பிட்டு அதே மெதட்டை எனக்கு முடிச்சு இப்போ இந்த நாட்கள் அப்படி தான் செய்கிறேன்னு. ஸோ அப்போ அதனாலே வந்து செத்தல் உப்பில் ஊற போட்டுட்டேன். அப்பளம்ல பொரியல். இங்கால வந்து கேரட் சின்ன நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து சமையலுக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, உள்ளி ரொம்ப இங்கால வந்து பருப்போட வந்து கேரட் போட்டு சமைக்க போகிறேன். பருப்பும் கேரட்டும் சமைக்கிறதுக்காக. அடுத்ததாக வந்து எங்கள் மரத்தில் ஆஞ்சதோன முருங்கை இலை அதையும் இன்றைக்கு ஒரு வர செய்வோம் வந்துட்டு எல்லாமே பதமாக வச்சுருக்கிறேன். மற்றது சமையலுக்கு தேவையான தேங்காயும் துருவியாச்சு. இங்கால வந்து மாட்டு வால் எலும்பு இருக்குது. அதை வந்து நாளைய தினம்தான் சூப் வச்சு குடிக்க போகிறோம். ஸோ இப்போ எல்லாமே வந்து ரெடி பண்ணியாச்சு. உற்சாக பானம் இன்றைக்கு இஞ்சி சோடா. ஓகே, இதை குடிச்சிட்டு அதுக்கப்புறமா சமையல் இறங்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு ஜோக் மாதிரி விஷயத்த சொல்லணும். பட் நான் ட்ரை பண்ணால் எனக்கு வந்து not set. ஏன்னு சொன்னால் ஒரு யூடியூப்பில் நான் பார்த்தேன் ஒரு ஷார்ட் வீடியோவில் முருங்கையிலேயே வந்து ஈஸியாக மக்களே எனக்கு சொல்லும்போது செம சிரிப்பாக இருக்குது. முருங்கை இலையை வந்து ஈஸியாக நீங்கள் வந்து ஒடிக்கலாம் உங்களோட சமையலுக்கு முன்னாடி ரிஸ்க் எடுக்காம. சரி, இந்த ஷோர்ட் வீடியோ பார்த்தா இப்போ அது மாதிரி நான் செஞ்சு பார்க்குறேன். அப்படியே தூக்கி எறிஞ்சிட்டேன் எனக்கு இருக்கிற பிசிக்கு. இதில் ரெண்டு கண்ணாப்பே இருக்குது. சரி, இருந்தாலும் குட்டியாக இல்லாமல் நான் பெரிய கண்ணாப்பேல ட்ரை பண்ணுவோம்னுட்டு இந்த பெரிய கண்ணாப்பையும் எடுத்து இங்கே முருங்கையிலேயும் சரி அப்படி நாங்களும் இருக்கா ட்ரை பண்ணி பார்ப்போமே என்று சொல்லி போட்டு பார்த்தா அந்த ஒரு ஒரு படத்தில் வடிவேலு ஒரு மெஷின் விற்கும் கொசு அடிக்கிற மெஷின்னுட்டு ஓடி வாங்க ஓடி வாங்க எல்லாம் கொசு அடிக்கிற மெஷின்னுட்டு மக்கள் கூட்டமாக போயிட்டு அதில் ஒரு மா ஒரு ஆள் மாத்திரம் வாம்பிடுவார். என்னென்னு இது கொசு அடிக்க வேண்டாம் அப்படின்னு என்ன இந்த மேலில் வந்து இப்படி பழக்க மனுஷனை இப்படி கொசு அடிக்கிறதுக்கு இந்த கொசுவை மினாக்கட்டு பிடிச்சி உயலுக்க போட்டு தான் நான் அடிக்கணும். இது எவ்வளோ ரிஸ்கான விஷயம் வேண்டாம் மாதிரி தான் இந்த நம்ம இந்த முருங்கை மில்லையே இந்த கண்ணாப்பையில் போட்டு எடுக்கிற விஷயம் பாருங்க. அது என்னென்னு சொன்ன காட்டினேன்டா கண்ணை அப்புறம் வந்து முருங்கை இலையை ஒடிப்போம். சரி, நான் பெருசாக இப்படி எடுத்து அப்படியே பாருங்க, இப்படி பிடிச்சி கொண்டு இப்படி இழுக்கணுமா. இந்த இழுத்தா இப்படியே வந்து உருவி போடைக்க நான் வந்து வளமைஞ்சு இப்படி ஒடிக்கிற மாதிரி தான் வரும். இப்போ வரைக்கிறதுன்னும் போது பாருங்க இப்படி தானே எல்லாம் ஒடிக்கணும். அப்போ என்ன பொறுத்தளவில் வந்து இது வந்து ரிஸ்கான விஷயமாக தான் தெரியுது. இதை மினக்கட்டு இதுக்கு உள்ளாக்கி இப்படி இழுத்து அது பார்க்க நாமளாவே நம்மளோட ஸ்டைலில் இப்படியே பிடிச்சி பட்டன் உருவினோமா அப்புறம் வந்து கழுவி போட்டு அதை வந்து சேஃபாக வெட்டலாம். அதை விட்டு இது வந்து கொஞ்சம் ரிஸ்கான விஷயம். இது சில விஷயங்களை வந்து நாம் யூடியூப்பை பார்த்து ட்ரை பண்ணக்கூடாது மக்களே. ஓகே, அடுத்ததாக வந்து என்னுடைய சமையலுக்குள்ளே போவோமாங்கோ. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பேட் நியூஸ். அது வந்து காலையிலே இது தெரிய வேண்டி வந்துட்டுது. காலையிலேயும் வந்து பயரை ரைஸ் குக்கரில் வச்சுன்னா சரி என்னட்டு இல்லை குக்கில் இல்லாமல் ஓமில் வந்துச்சு. சரி அது சிலவில் அப்படி வர்றதான்னுட்டு நானும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு கழிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் குக்கில் விடுறதுக்காக அப்படி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தேன். நான் செய்யவே இல்லை. அடுத்ததுலேயே தான் வந்துச்சு. சரி என்றுட்டு நான் பயரையும் வந்து குட்டி டாசரில் தான் போட்டேன். சரி என்று போட்டு அப்போ இன்றைக்கி குத்தரிசி தான் செய்வோம்னு தீர்மானம் பண்ணி போட்டிருந்தா அதுவும் வந்து சரியாகலை.
ஏன்னு சொன்னால் இந்த இந்த ரைஸ் குக்கர் வந்து பிழைச்சிட்டு அப்போ வெள்ளை அரிசியை என்ன செய்துட்டுன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் குட்டி டாசர் இருக்குது, அதிலே போட்டேன். ஏன் இப்படி நினைக்கிறீங்க? உங்கள்கிட்ட தான் வேறு ரைஸ் குக்கர் இருக்குன்னு அதை எடுக்கலாம் தான் சொன்னால் எல்லாத்துக்கும் ஒரு மனசு வேணும். இன்றைக்கு என்ன முதலியாவது புது ரைஸ் குக்கர் எடுக்க மனசு வேற இல்லை. ஸோ அப்போ அதனாடி வந்து அதை நாளையிலேருந்து நான் வந்து கண்டினியூ பண்ணுவோம். இன்றைக்கு ஈவினிங் வந்து வேறு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் சுவாசத்தை கொடுத்து விடுவோம் கடைக்கு, திருத்தி கொண்டு வரட்டும். ஓகே சரி. அப்போ வந்து நாளைக்கு ரைஸ் குக்கரை எப்படின்னு ரைஸ் குக்கரை கடைக்கு வந்து கொடுக்க திருத்த கொடுக்க போனால் ரெண்டு மூணு நாட்கள் செல்லும். அப்போ நான் வந்து ஃப்ரான்ஸில் இருக்க நான் அங்கிள் எங்களுக்கு குடிபுதலுக்கு தந்ததான பெரிய ஒரு ரெண்டு கிலோ ரைஸ் குக்கர் இருக்குது. அதைத்தான் கொஞ்ச நாளைக்கு பயன்படுத்த போகிறேன். இன்றைக்கு வந்து நல்ல ஒரு சத்தான ஒரு சமையல் தான். ஓகே, இப்போ வந்து என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் கராச்சி நிற்கிற சுவாசம் வந்து கூப்பிட போகிறேன். ஓடி வேறு வேறு ஏதாச்சும் சாப்பிட இருக்காங்கன்னு வேறு தூக்கி அப்படியே வாங்கோ இந்த ரச்சியை வெட்டுறதுன்னு கொடுத்து விடுவோம். ஓகே, வந்து ஒரு சோறு சமைச்சாச்சு வெள்ளை பச்சை அரிசியில். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, அடுத்த சோறும் அவிஞ்சோன்னு இருக்குது. அடுத்ததாக இங்கால வந்து ரச்சி கறிக்கு வெங்காயம் மிளகாயும் தாளிக்கிறேன். ஓகே, இன்றைய நம்மளுடைய சூப்பரான சமையலை பார்ப்போம். பாருங்க, இதுதான் இப்போ லாஸ்ட்டாக சமைச்சதான வெள்ளைப்பொன்னி சம்பா சோறு. அதனுடைய சுட சுட இருக்குது. அடுத்ததாக வந்து வெள்ளை பச்சரிசி சோறு. அடுத்ததாக வந்து மாட்டிறைச்சி குழம்பு, அப்படியே முருங்கைக்கீரை வர கேரட் போட்டு பருப்பு கறி, அப்படியே அப்பள பொரியல், செத்தல் மிளகாய் பொரியல். ஓகே, பார்த்தீங்களா? இன்றைய தினமும் நான் சமைச்சதான ரெண்டு வகையான சோறும் அப்புறம் வந்து மாட்டிறைச்சி குழம்பு, இலவகை பருப்பு ரெண்டு சூப்பரான சமையல் தான். ஓகே, இப்போ சுட சுட இருக்குது. நாங்கள் வந்து வெக்கஸ்க்கு கொடுத்து சாப்பிட போகிறோம். ஓகே, இப்போ நான் வந்து சாப்பிட தயாராகிட்டேன்.
ரெண்டு நாட்களுக்கு அப்புறமா வந்து மாட்டிறைச்சி குழம்பு வச்சுருக்கேன். உண்மைக்குமே கறி நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாமே பெரிய பெரிய ஆம்பளை நின்றுட்டு நான் அது மாட்டிறைச்சிக்கிறதாண்டு உரைப்பு கொஞ்சம் கூட போட்டேன். சுவா சொல்லியிருந்தார் வந்து, சார் என்ன வேலை பார்த்துட்டு இருக்குங்களா, கருது எனக்கு சரியாக உரைக்கல. இவர் மட்டும்தான் சொன்ன, மிச்சம் ஒருத்தருமே சொல்லல. சுவாஸ் கொஞ்சம் உரைப்பு குறைவாக தான் சாப்பிடுவேன். ஆனால் இப்போ இல்லை, நான் ஓரளவு சாப்பிடுவேன் சுவாசோட அப்படியே உரைப்பு. ஏன்னா வச்சுக்க என்னால் உரைப்பு கொஞ்சம் முன்னுக்கான சாப்பிட்டா உண்மைக்குமே நல்லா இருக்கும். இப்போ வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் நான் வந்து சாப்பிட்றேன். நல்லாயிருக்கும். அப்புறம் செத்தல் மிளகாயம் வந்து நான் வடிவாக பொரிக்க பழகிட்டேன். ம் சாப்பாடு சூப்பர். இன்றைக்கு வந்து கராச்சியில் நடந்த வேலை நான் வந்து தொடர்ச்சியாக நாங்கள் வேலை செய்ய வெயில் டைமுக்கு கராச்சி பூரா சரியான வெயிலாக இருக்காம். அந்த மழை வந்தாலும் சரியான தூத்துவானம் எல்லாம் எடுத்துட்டு அன்றைக்கு அந்த வேலை தான் நடந்து இருக்குது. அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வெல்டிங் வேலைகள் ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ எத்தனையோ நாளாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் நினைக்கிறேன், ஐயோ இப்போ தொடர்ச்சியாக இப்போ சமையல் எடுக்கிறேனே, கொஞ்சம் லீவ் எடுப்போம்னு பார்த்தா முடியாமல் இருக்குது. காரணம் வீட்டில் அவ்வளோத்துக்கு வேலை நடந்துகிட்டே இருக்குது. ஓகே, இப்போ இன்றைக்கு வந்து நல்ல சூப்பரான சாப்பாடை வந்து சமைச்சு சாப்பிட்ருக்கோம். அப்படியே இன்னும் ஒரு நாட்களில் வந்து நாங்கள் ஒரு பிறந்த நாள் நிகழ்வையும் வந்து எதிர்கொள்ள போகிறோம். அப்போ அதுக்கு முன்னாடி இப்போ சாப்பிட்டு அணுவுக்கு கால் பண்ணணும், என்ன மாதிரி சட்டை சச்சாச்சோன்னு சொல்லிட்டு அதான் நான் முடிவு எடுத்துட்டேன், அந்த சட்டை தான் போட்டு போகிறோன்னு சொல்லி. அப்போ அப்படியே தருவினம் நான் நேற்றையே கொண்டு போய் கொடுத்தேன்னா தானே. ம் மற்றது வந்து நேற்று நான் வசந்து கொண்டு போய் கொடுத்த கிஃப்டையும் வந்து உண்மையாக ஒரு சில பேர் வந்து பாராட்டியிருந்தாங்க, நல்ல கிஃப்ட்டுண்டு. அதில் ஒரு சில பேர் வந்து கடமைக்காக கொடுக்குறது, ஆனால் சார் வந்து சரியான விதத்தில் வந்து கொடுத்தேன்னு சொல்லிட்டு நானும் அப்படி தான் நினச்சி கொடுத்தேன். ஸோ அப்போ அதனால் வந்து எனக்கு சந்தோஷம்.
ஓகே, அப்போ இதோட வந்து உண்மைக்குமே மாத கடைசியில வந்து நல்ல ஒரு சாப்பாட்டை வந்து கடவுள் எங்களுக்கு ஆசீர்வதிச்சிருக்கிறார். கடவுளுக்கு thanks சொல்லிக்கொண்டு என்ன சொன்னால் மாத கடைசியிலே வந்து நல்ல ஒரு சாப்பாட்டோட நாங்கள் வந்து மாதத்தை நிறைய செய்கிறோம்னு சொல்லிக்கொண்டு இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிற. இந்த வீடியோ பற்றி கற்றுக்கல மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுவரை உங்களும் இந்த விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.